ආණ්ඩු බලය, දේශපාලන බලය අපි ගත්තා.
அரச பலத்தை பெற்றுக்கொள்வது கடினமானது என அரசு அதிகாரம், அரசியல் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் எமக்கு புரிகிறது. அனைத்து அரசு உத்தியோகஸ்தர்களும் மேலிருந்து கீழ் வரை உள்ள ஊழியர்களை இந்த மாதத்திற்குள் இடமாற்றம் செய்ய வேண்டியவர்களை நாம் இடமாற்றுவோம். அது அரசாங்க அதிபர்களாக இருக்கலாம், பிரதேச செயலாளர்களாக இருக்கலாம், சபையின் செயலாளராக இருக்கலாம், முகாமையாளர்களாக இருக்க முடியும், போலீசாராக இருக்க முடியும், இராணுவ உத்தியோகஸ்தர்களாக கூட இருக்க முடியும். இவர்கள் அனைவரையும் ஒன்றரை மாதத்துக்குள் இடமாற்றம் செய்து நாட்டில் முழுமையாக வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல உள்ளோம். இவர்களை வேறு இடங்களுக்கு அனுப்பி புதிய அத்திவாரத்தை இட்டால் மாத்திரமே புதிய பயணத்தை எம்மால் கொண்டு செல்ல முடியும். ஊழல்,மோசடி,வீண்விரயம்,இலஞ்சம் ஆகியன அனைத்து அரசு திணைக்களங்களுக்குள்ளும் நிறைந்துள்ளன. இவ்வாறு நிறைந்துள்ளமையை முற்றாக சுத்தமாக்க வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் இந்த நாட்டை மாற்ற முடியாது. ஆகவே இந்த மாதத்துக்குள் அரசு இயந்திரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவது போன்று அரசியல்வாதிகளையும் உள்ளே அனுப்புவோம். அந்த சட்ட அதிகாரிகளுக்கு தேவையான சட்ட செயற்பாடுகளில் தலையிடாமல், அவர்களின் கடமைகளில் தலையிடாமல், நாங்கள் ஒரு அரசாங்கமாக உயர்நீதிமன்றத்திற்கு தேவையான விடயங்களை செயற்படுத்துவதற்கு அரசாங்கமாக ஆதரவு வழங்குகின்றோம். எனவே அந்த அதிகாரிகள் நேர்மையாக வேலை செய்கின்றனர்.
නිලධාරීන් අවංකව වැඩ කරනවා.